Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் அநேகமானதை இழந்து விட்டாய். அது பொன்னாகவும் பொருளாகவும் உன் நிம்மதியாகவும் உன் சந்தோஷமாகவும் உன் துணையின் கூட இழந்து நிற்கிறாய். என் குழந்தையே, இது மட்டுமல்ல, இன்னும் பலவற்றை உன் வாழ்க்கையில் இழந்துதான் இருக்கின்றாய். இன்று மட்டுமல்ல, நீ உன் சிறு வயதில் இருந்து இந்த நாள் வரை உன்னிடம் இருப்பதையும் உனக்கு பிடித்ததையும் இழந்து கொண்டு தான் வாழ்ந்து வருகிறாய். ஒருவருக்காக விட்டு கொடுக்கிறோம் என்றும் ஒருவருக்காக நான் தியாகம் செய்கிறேன் என்றும் நீ விட்டு கொடுத்ததும் தியாகம் செய்ததும் அளவு இல்லாததாக நீ இழந்தது இந்த நாள் வரை போய்க்கொண்டும் நீடித்தும் கொண்டேதான் இருக்கிறது. இப்பொழுது உச்சகட்டமாக உன் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் உன் வாழ்க்கையையும் உன் வாழ்க்கை துணையையும் இழந்துவிட்டு இப்பொழுது தனிமரமாய் வாழ்ந்து வருகிறாய். போதும் குழந்தையே, நீ உனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் நீ இழந்தது போதும். இனி உன் வாழ்க்கையில் எதையுமே இழக்க தயாராக இருக்காதே. இனி நீ எதையும் இழக்க நான் அனுமதிக்க மாட்டேன். நீ இழந்ததையெல்லாம் மீட்டெடுக்க ஒரு பெரும் மகிழ்ச்சியை முயற்சியை நீ துவங்கு. நீ தொலைத்த சந்தோஷத்தையும் உன் வாழ்க்கையில் இருக்கும் அமைதியையும் நீ மீட்டுக்கொள். நீ தொலைத்த வாழ்க்கையையும் உன்னுடைய நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நீ மீட்டெடுக்க வேண்டும் என்ற முயற்சியில் உனக்கு உறுதுணையாக நான் இருப்பேன். உன் வாழ்க்கையை பற்றி யார் என்ன வேண்டுமானாலும் விமர்சனம் செய்துவிட்டு போகட்டும். எக்காரணம் கொண்டும் அதை காதில் வாங்கி கொண்டு அதை மனதில் வைத்து கொண்டு மேலும் மேலும் உன் நிம்மதியை நீ இழக்க நீ தயாராக இருக்காதே. அவர்கள் பேச்சையெல்லாம் கேட்டுவிட்டு என் வாழ்க்கை முடிந்து விட்டது, இதற்கு மேல் நான் என் வாழ்க்கையில் எழமாட்டேன் என்று தன்னம்பிக்கை இல்லாமல் உன் வாழ்க்கையை நீ சீரழித்து அவர்களுக்கு உன் வாழ்க்கை கெட வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு நீ இனிப்பாய் வழங்கிவிடாதே. இந்த உலகத்தில் வாழ்பவர்கள் எவரும் தோல்வி அடையாமல் வெற்றியை சந்திக்கவே முடியாது என்ற நிலையில் தான் இப்பொழுது வாழ்ந்து வருகிறார்கள். உன் கண்களுக்கு முன் வெற்றி பெற்று வாழும் அனைவருமே தோல்வியை சந்தித்து வந்தவர்கள்தான் என்று முதலில் நீ புரிந்து கொள். எப்பொழுதும் தோல்வி என்று வந்தால்தான் அதிலிருந்து மீண்டு நீ வெற்றி பெற முடியும். நீ ஒவ்வொரு நாளும் போராட்டங்களோடு இருக்கத்தான் வேண்டும். போராடினால்தான் வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு மனிதனும் இன்று முதல் போராடினால்தான் வாழ்கின்றார்கள். நீ உன் கண்முன் பார்க்கும் வெற்றி அடைந்த மனிதர்களும் போராட்டங்கள் போராடி அதன் பிறகுதான் அவர்களுக்கு வெற்றியை சொந்தமாக்கிக் கொள்கிறார்கள்.
உன் வாழ்க்கையில் முன்னேற பழகு. மீண்டும் உனக்கு ஒரு வாய்ப்பை உன் கரங்களில் கொடுத்து உன் வாழ்க்கை துணையை உன் கரங்களில் கொடுக்க நான் காத்திருக்கிறேன். போராட்டங்கள் இருக்கிறது என்று மனசோர்வு அடையாமல் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக என் நாமத்தை ஜபித்து கொண்டே இரு. மீண்டும் என் வாழ்க்கை மலரும் என்ற நம்பிக்கையோடு மகிழ்ச்சியோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.